செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். இன்றைய செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் கல்வி தொடர்பிலான பல விடயங்கள் பேசப்பட வேண்டியிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக கிழக்கு மாகாணத்தின் மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய மிக பிரதானமான கல்வி விடயம் நீண்ட காலமாக மூடி மறைக்கப்பட்டிருந்த ஒரு பின்னணியும் தற்போதைய சூழ்நிலையும் பற்றிய ஒரு விடயம் உரையாடலுக்காக இன்று முக்கியமாக இருக்கின்றது. அந்த வகையில் கிழக்கு மாகாணம் தொடர்பில் பல்வேறுபட்ட கல்வி சார்ந்த பின்னடைவுகளை எதிர்நோக்கி கொண்டிருக்கக்கூடிய காலப்பகுதியில் கடந்த வாரம் கொழும்பிலே கல்வி அமைச்சின் ஒரு முக்கியமான ஒரு கூட்டம் இடம்பெற்றிருக்கின்றது. அதில் கிழக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர், அதிகாரிகள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என பலர் அழைக்கப்பட்டிருந்தார்கள். அங்கு அழைக்கப்பட்ட சூழ்நிலையில் கூட்டத்தினுடைய விவாத பொருளாக மாறி இருக்கின்றது நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத் அவர்களினால் முன்வைக்கப்பட்ட ஒரு கோரிக்கை, நீண்ட காலமாக மட்டக்களப்பு கல்வி வலயத்துக்கான வலய கல்வி பணிப்பாளர் நியமனம் இடம்பெறாமல் இருக்கின்றது, இவற்றினை நீங்கள் துரிதப்படுத்த வேண்டும், ஏன் நீங்கள் இந்த நியமனத்தை இப்படியாக கால நீடிப்பு செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்கின்ற ஒரு விடயம் பிரஸ்தாவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த கால நீடிப்புக்கான காரணத்தை இதன் பின்னர் பார்க்கலாம். அப்போது கிழக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், தேர்தல் அறிவிக்கப்பட்டிருப்பதனால் இப்போது அந்த நியமனங்கள் செய்வதில் ஒரு சிக்கல் இருக்கின்றது, அதனால் அதனை தாமதப்படுத்தி இருக்கின்றோம் என்று. அதன் போது குறுக்கிட்ட கல்வி அமைச்சராகவும் அந்த கூட்டத்துக்கு தலைமை தாங்கியவராகவும் இருக்கக்கூடிய கலாநிதி கருணி அமரசூரிய அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார், இப்போது தேர்தலுக்கான திகதி அறிவிக்கப்படவில்லை, அப்படி இருக்கின்ற போது நீங்கள் எப்படி இந்த விதத்தை முறையற்ற ஒரு பதிலை கூற முடியும் என்ற போது அப்போது அவர் அந்த அதிகாரி தடுமாறி இருக்கின்றார். அந்த அதிகாரி தடுமாறியதோடு மட்டுமல்லாமல் தகுந்த காரணங்களை முன்வைக்காமல் சற்று பின்னடிப்பு செய்து கொண்டிருந்தார். அதனை அவதானித்த கல்வி அமைச்சர் அவர்கள் இதனை உடனடியாக நீங்கள் இதற்குரிய அனைத்து நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும், அந்த நடைமுறை உடனடியாக பின்பற்றப்பட வேண்டும் என்கின்ற ஒரு அறிவுறுத்தல் கிழக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. அதன் பின்னர் பார்த்தீர்கள் என்றால் இப்போது அதற்குரிய பூர்வாங்க வேலை திட்டங்கள், நியமனத்தை ஏற்படுத்துவதற்கு அல்லது நியமனம் செய்வதற்கு இருக்கக்கூடிய விளம்பரம் கோருகின்ற விடயங்கள், அது தொடர்பிலான மேலதிக விடயங்கள் இடம்பெறுவதாக அங்கிருந்து கிடைக்கின்ற தகவல்கள் கூறுகின்றன. ஏன் மட்டக்களப்பு வலய கல்வி பணிப்பாளர் நியமனத்தில் இழுபறி அல்லது பிரதி கல்வி பணிப்பாளரோடு நீண்ட நாட்கள் பயணிக்கின்ற என்று காரணத்தை தேடுகின்ற போது ஒரு முக்கியமான விடயம் வருகின்றது. அந்த காலப்பகுதியில் மட்டக்களப்பு வலய கல்வி பணிப்பாளராக இருந்த திருமதி சுஜாதா அவர்கள் பதவி உயர்வு பெற்று கிழக்கு மாகாண கல்வி பணிப்பாளராக செல்லுகின்றார். ஆனால் கிழக்கு மாகாண கல்வி பணிப்பாளராக அவர் சென்றால் அதன் அடுத்த நடைமுறை என்ன அவருக்கு தெரியும், நிர்வாக அலகுகள். அவர் உடனடியாக அவர் கிழக்கு மாகாண கல்வி பணிப்பாளராக நியமனம் பெற்ற காலத்துக்கு பின்னர் இதற்குரிய பதவி வெற்றிடம் ஒன்று வருகின்ற போது உடனடியாக அதற்குரிய நியமன முறையை அவர் பின்பற்றி இருக்க வேண்டும். அதனை பின்பற்றாமல் அவர் மட்டக்களப்பு வலய கல்வி பணிப்பாளராகவும் தன்னுடைய பதவியை தொடர்ந்தார். அதன் பின்னர் தேசிய மக்கள் சக்தி அரசில் புதிய அரசு வந்தவுடன் அந்த நியமனம் அவருக்கு மேலதிகமான ஒரு நியமனம் வழங்கப்பட்டு அவர் வெளியீட்டு பிரிவின் கல்வி அமைச்சின் வெளியீட்டு பிரிவுக்கான பிரதி மேலதிக ஆணையாளராக செல்லுகின்ற போது 2 வெற்றிடங்கள் ஒன்றாக ஏற்படுகின்றது. கிழக்கு மாகாண கல்வி பணிப்பாளர், அதே நேரம் மட்டக்களப்பு வலய கல்வி பணிப்பாளர். கிழக்கு மாகாண கல்வி பணிப்பாளராக அம்பாறையைச் சேர்ந்த ஒருவர் நியமிக்கப்படுகின்றார். மட்டக்களப்பு வலய கல்வி பணிப்பாளராக தொடர்ந்து பிரதி கல்வி பணிப்பாளரோடு நியமிக்கின்றது. இந்த சூழ்நிலைகளை எல்லாம் பார்க்கின்ற போது கடந்த காலங்களில் கல்வி மீது அக்கறையுடைய அதிகாரிகள் என்று கூறியவர்கள் தங்களுடைய காலங்களிலே சீர் செய்ய வேண்டிய முக்கிய பணிகளை செய்யாமைதான் இதற்கு காரணம் என்று அங்கிருக்கக்கூடிய கல்வி புலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் ஆதங்கப்படுகின்றார்கள். இது ஒரு புறம் இருக்கு. கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கான பேரவை உறுப்பினர்கள் நியமனம் இடம்பெறுகின்றது. குறிப்பாக பல்கலைக்கழகங்களுக்கான பேரவை உறுப்பினர்களின் நியமனங்கள் பல்வேறு தரப்புகளில் இருந்து அதில் உள்வாங்கப்படுகின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. வழமைக்கு மாறாக அதாவது இப்போது கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கான பேரவை உறுப்பினர்களின் நியமனத்தில் கிட்டத்தட்ட 90% உறுப்பினர்கள் அதில் சிங்களவர்கள் உள்வாங்கப்பட்டிருப்பதாக உத்தியோகபூர்வமான பல தகவல்கள் கிடைக்கப்பட்டிருக்கின்றன. அந்த அடிப்படையில் நோக்குகின்ற போது அதில் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தவிசாளராக இருக்கக்கூடியவர் அதிகளவான சிங்கள உறுப்பினர்களை அதில் நியமனம் செய்திருக்கின்றார். இந்த இடத்திலும் கூட ஒரு குறுக்கீடு இடம்பெறுகின்றது. முதலாவதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தவிசாளரை தொடர்பு கொள்ளுகின்றார் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநாத் அவர்கள். இது தொடர்பில் தன்னுடைய ஆட்சேபனையை வெளியிடுகின்றார். அதன் தொடர்ச்சியாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் அவர்களும் தன்னுடைய ஆட்சேபனையை கல்வி அமைச்சர் ஹரணி அமரசூரியவிடம் குறிப்பிட்டதோடு மட்டுமல்லாது அது சார்ந்த விடயங்களையும் அதன் மேலதிகமாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களும் இந்த விடயத்தை தொடர்ச்சியாக கையாளுகின்றார். 3 நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய அழுத்தம் காரணமாக உடனடியாக பேரவையின் உறுப்பினர்கள், குறிப்பாக பல்கலைக்கழக பேரவைக்காக நியமிக்கப்பட்ட உறுப்பினர்கள் விவரம் பின்வாங்கப்படுகின்றது. அந்த இடத்தில் இங்குதான் தேசிய மக்கள் சக்தி அரசு கூறியது சரிதான். கிளீன் ஸ்ரீலங்கா அல்லது தூய்மையான இலங்கையை உருவாக்குவோம் என்று அவர்கள் கூறியதனுடைய வெளிப்பாடு இப்போது தென்பட்டுக் கொண்டிருக்கின்றது. கிழக்கு பல்கலைக்கழகம் ஒரு tamil சமூகம் வாழுகின்ற ஒரு சூழலில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தில் அதிகளவானவர்கள் நாடாளுமன்றத்திலே சபை முதல்வரும் அமைச்சருமான பிமல் ரட்நாயக் அவர்கள் கடந்த வாரம் ஒரு விடயத்தை குறிப்பிட்டார். என்னவென்று சொன்னால், சபாநாயகர் அவர்கள் அதிக பணத்தை மீதப்படுத்தி இருக்கின்றார். பிரதி சபாநாயகர் அவர்கள் அதிகளவான பணத்தை மீதப்படுத்தி இருக்கின்றார். குழுக்களின் தவிசாளரும் மீதப்படுத்தி இருக்கின்றார். ஆனால் இன்று ஒரு ஆதாரபூர்வமான விடயம் இருக்கின்றது. கிழக்கு மாகாண இப்படியான சூழ்நிலைகள் நிகழ்கின்ற போது கிழக்கு மாகாணத்தில் இந்த நியமனம் ஒன்று இடம்பெறுகின்றது. கிழக்கு பல்கலைக்கழகத்துக்கான நியமனம் பேரவை உறுப்பினர்கள் சிங்களவர்கள், அதிகளவானவர்கள் வெளி மாவட்டங்களில் இருந்து வர வேண்டும். சாதாரணமாக அந்த பேரவையினுடைய கூட்டங்களில் கலந்து கொள்வதாக இருந்தால் ஒரு உறுப்பினருக்கு 30,000 ரூபாய்க்கு மேலதிகமான செலவு அவருடைய போக்குவரத்துக்காக தேவைப்படும். சபாநாயகர், பிரதி சபாநாயகர், குழுக்களின் தவிசாளரிடம் மீதப்படுத்தியதாக பெருமை பாராட்டிய பிமல் ரட்நாயக்கா tamilar பகுதிகளில் தூய்மையான இலங்கை அல்லது கிளீன் ஸ்ரீலங்கா என்று நீங்கள் கூறுகின்ற திட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு சிங்களவர்களை நியமிப்பதற்கு பயன்படுத்துகிறீர்களா? இது இனவாதமான பேச்சல்ல. சிங்கள மக்கள் அவர்களுக்குரிய உரிமையை அவர்கள் அனுபவிக்க வேண்டும், tamil மக்கள் அவர்களுக்கு உரிமையை அவர்களை அனுபவிக்க வேண்டும். இந்த தரப்படுத்தல், பல்கலைக்கழக தரப்படுத்தலை தான் இலங்கையில் இப்படியான ஒரு பெரும் tamil விடுதலை போராட்டங்களுக்கான வித்திட்ட வரலாறுகள் எல்லாம் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது மீண்டும் நீங்கள் பல்கலைக்கழகத்தை ஒரு களமாக பயன்படுத்தாதீர்கள். தேசிய மக்கள் சக்தி என்று சொன்னால் உங்களுக்கு மக்கள் ஆணை வழங்கியது வெறுமனே அரசியல் செய்வதற்குத்தானே ஒழிய tamilar பகுதிகளை எல்லாம் ஆக்கிரமிப்பதற்கல்ல. நீங்கள் உங்களுக்கு மக்கள் வடக்கு கிழக்கில் ஆணை வழங்கி விட்டார்கள் என்பதற்காக நீங்கள் மேலதிகமான மக்களின் மனங்களை நோக பண்ணுகின்ற விடயங்களை கைவிட்டு விடுங்கள். கிழக்கு பல்கலைக்கழகத்தில் பெரும் அதிர்ச்சி சம்பவம் ஒன்று அல்லது பெரும் ஆக்கிரமிப்பு விடயம் ஒன்று 3 நாடாளுமன்ற உறுப்பினர்களினுடைய ஒரு பெரும் முயற்சியினால் தடுக்கப்பட்டிருக்கின்றது. விரைவாக அந்த உறுப்பினர் நியமனங்கள், பேரவை உறுப்பினர் நியமனங்களில் ஒரு முழுமையான நீதி நிலைநாட்டப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அநீதி இழைக்கப்பட்டதை பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தவிசாளர் மறைமுகமாக ஏற்றிருக்கின்ற ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. ஒட்டுமொத்தத்தில் இவ்வாறான விடயங்கள் இனி வருகின்ற காலத்தில் கல்வி புலத்தில் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இந்த இடத்தில் மட்டக்களப்பு மாவட்ட 3 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தங்களுடைய மக்களுக்காக ஆற்றிய பணியை இங்கு சுட்டிக்காட்ட வேண்டும். இனி வருகின்ற காலங்களிலும் மக்கள் பிரதிநிதிகள் விழிப்போடும் வியப்போடும் செயற்பட்டால் இனி வருகின்ற மக்களுக்கு எதிரான அரசினுடைய பல திட்டங்கள் அல்லது அரசு மக்களுக்கு எதிராக செயற்படுத்துகின்ற விதங்கள் பலவற்றை தடுக்க முடியும் என்பதற்கு கிழக்கு பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற ஒரு சம்பவம் நல்ல முன்னுதாரணம். இன்னும் பல விடயங்கள் இருக்கின்றது. இந்த பேரவை உறுப்பினர்கள் நியமனத்தின் பின்னணி இனி வரப்போகின்ற நாட்களில் கிழக்கு பல்கலைக்கழகத்துக்குள் இடம்பெறப்போகின்ற பெரும் சதிவலைகளை எப்படி முறியடிப்பது என்கின்ற பல விடயங்களை இனி வருகின்ற செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மற்றும் பல விடயங்களோடு ஆய்வுக்கு உட்படுத்துவோம் என்கின்ற நம்பிக்கையோடு செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.